சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி பாக முகவர்கள் கூட்டத்திற்கு வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் மூத்த முன்னோடியும் பகுதி கழகத்தினுடைய அவைத்தலைவரும் தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான அண்ணன் தா பஷீர் அவர்களை, இந்த நிகழ்வில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தனசேகரன் அவர்களே, குமரேசன் அவர்களே, சாந்தி பசுபதி அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் ஜி சங்கர் அவர்களே, பாபு அவர்களே, முருகேசன் அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் நாகராஜ் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, ரவி அவர்களே, ஆருண் என்கின்ற அரசு அவர்களே, தேவகுமார் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பிரதிநிதிகள் எஸ் ஆர் உமாபதி அவர்களே, தயாளன் அவர்களே, சுரேஷ் பாபு அவர்களே, முருகவேல் அவர்களே, தாமோதரன் அவர்களே, தங்கம் அவர்களே, செல்வகுமார் அவர்களே, ஹரி அவர்களே, நமக்கெல்லாம் சிறப்புரை ஆற்றி தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்டு மாவட்ட கழகத்தினுடைய ஆலோசனையை பெற்று சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு பொறுப்பாளராக பொறுப்பேற்றதிலிருந்து சிறப்போடு தன்னுடைய பணியை தலைமை கழகம் அறிவித்ததை ஒவ்வொன்றையும் கழகத்தினுடைய நிர்வாகிகள் பொறுப்பாளர்களை சந்தித்து இன்றைக்கு வாக்காளர்களை சேர்க்கின்ற முகாம்களிலும் தன்னை ஈடுபடுத்தி சிறப்போடு பணியாற்றி வருகின்ற தொகுதியினுடைய பொறுப்பாளரும் மாநில இலக்கிய அணியினுடைய பொருளாளருமான டாக்டர் நா சந்திரபாபு அவர்களே மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டு எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், தலைமை செயற்குழு உறுப்பினர் பாலவாக்கம் க சோமு அவர்களே, முன்னாள் பெருந்தலைவரும் எனக்கு முன்னால் சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளரும் பாலவாக்கம் மனோகரன் அவர்களே மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கோவிலம்பாக்கம் ஊராட்சியினுடைய துணைத் தலைவர், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் வெங்கடேசன் அவர்களே மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் பெருந்தலைவரும் பொதுக்குழு உறுப்பினரும் எம் கே ஏழுமலை அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர்கள் ஜே இ பாண்டியன் அவர்களே, காவி தியாகராஜன் அவர்களே, மாவட்டத்தினுடைய அமைப்பாளர்கள், மாவட்டத்தினுடைய இலக்கிய அணியினுடைய அமைப்பாளர் பார்த்திபன் அவர்களே, மருத்துவர் அணியினுடைய அமைப்பாளர் அனீஷ் அவர்களே, முன்னாள் மீனவர் அணியினுடைய அமைப்பாளரும் கழகத்தின் மூத்த முன்னோடியும் ஆன அண்ணன் தா விஜய்.
பாலன் அவர்களே, தகவல் தொழில்நுட்பத்தின் ஒருங்கிணைப்பாளர் கி. ஸ்டாலின் மொழி அவர்களே, இறுதியாக வரவேற்பை ஆற்ற அமர்ந்திருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய பொருளாளர் KD Ravi அவர்களே, இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற BLA 2க்களை, வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளை, சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கூட்டம் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய மருத்துவத்துறையில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்ற ஏழை எளிய மக்களும் மருத்துவத்தை அடைகின்ற வகையிலும் மலைவாழ் மக்களுக்கும் கொண்டு சேர்க்கின்ற மகத்தான பணியினை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய கண் பார்வையில் கண் அசைவில் தமிழகத்தில் ஒரு புரட்சியை உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்ற மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா. சுப்பிரமணியன் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உட்பட்ட பாக முகவர்கள் இன்றைக்கு சிறப்போடு இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு ஆலோசனையை வழங்கியிருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றினை எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், மாவட்டத்தினுடைய நம்முடைய தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் வரலாற்றுகளை எடுத்து சொன்னார். அண்ணன் குருசாமி போன்றவர்கள் எல்லாம். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக திராவிட மாடல் ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய முதல்வராக பொறுப்பேற்றதிலிருந்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் தினந்தோறும் திட்டங்களை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்ற மற்ற மாநிலத்தினுடைய முதல்வர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து தமிழ்நாட்டினுடைய திட்டங்களை பார்த்து அந்த மாநிலங்களுக்கு சென்று அந்த மாநிலத்தில் அந்த திட்டங்களை நிறைவேற்றுகின்ற வகையில் முன்னோடி திட்டங்களை நிறைவேற்றுகின்ற ஒரு முதல்வரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஏழை எளிய மக்கள் கூட இன்றைக்கு எந்த விதமான குறையும் சொல்லாத அளவிற்கு, அது வர்த்தகமாக இருந்தாலும், அது தொழில்துறையாக இருந்தாலும், எந்த ஒரு துறையாக இருந்தாலும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற இந்த ஆட்சியை பாராட்டுகின்ற வகையில் நல்ல திட்டங்களை, குறிப்பாக கல்வி, மருத்துவம், விளையாட்டு மூன்றையும் சிறப்போடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் வழிநடத்துகின்ற ஒரு முதல்வர், அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற இன்றைக்கு விளையாட்டுத் துறையில் ஒரு புரட்சி உருவாக்கி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்ற, உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையில் பல விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி உலகத்தில் இருக்கின்ற வீரர் வீராங்கனைகளுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஊக்கமும் ஆக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த துறை.
அமைச்சராக பொறுப்பேற்று சிறப்போடு வழிநடத்தி செல்கின்றார் விளையாட்டு வீராங்கனைகளை. அவருக்கும் இந்த நேரத்திலே தொகுதி மக்களின் சார்பில் நம்முடைய தொகுதியிலும் ஒரு விளையாட்டு திடலை அமைப்பதற்கான முழு முயற்சிகள் நடைபெறுவதற்கு நாம் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த பாக முகவர்களுடைய கூட்டத்தினுடைய நோக்கங்களை அனைவரும் பல கருத்துக்களை எடுத்து கூறியிருந்தாலும் கூட, இன்றைக்கு பாக முகவர்களாக நாம் பொறுப்பேற்றிருக்கின்ற ஒவ்வொருவரும் அரசியலில் நன்கு அனுபவம் உள்ளவர்கள். புதியதாக நீங்கள் அனுபவத்தை பெறுகின்ற வகையில் பல பயிற்சி அரங்கங்களை நடத்தி அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் புத்துணர்ச்சியோடு கழகத்தினுடைய நிர்வாகிகளை அவ்வப்பொழுது கூட்டி ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொள்கின்ற வகையில், ஒருவருக்கொருவர் நட்புறவை பகிர்ந்து கொள்கின்ற வகையில் இன்றைக்கு பல நிலைகளில் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் ஆலோசனை தந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த BLA2க்கள் இன்றைக்கு இறந்தவர்களுடைய பட்டியலை நாம் இன்றைக்கு நம்முடைய பொறுப்பாளர் அதற்காக படிவங்களை இன்றைக்கு தர இருக்கின்றார். இந்த படிவங்களில் பிஏ பூர்த்தி செய்து அந்த பூர்த்தியை இந்த BLA2 அதனுடைய கையெழுப்பமிட்டு அந்த கையெழுப்பத்தை நீங்கள் வழங்கிட வேண்டும். அது குறிப்பிட்ட ஒரு வார காலத்திற்குள் மாவட்ட கழக செயலாளர் நேற்று மாவட்ட கமிட்டியில் அந்த முடிவை எடுத்து உடனடியாக அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். குறிப்பாக இறந்தவர்களுடைய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாகத்திலும் 30-40 பேருக்கு மேல் இறந்தவர்களுடைய பெயர்கள் நீக்கப்படாமல் இருக்கின்றது. நீங்கள் வீடு வீடாக சென்று இறந்தவர்களுடைய பெயர்களை நீங்கள் தேதியை வாங்க வேண்டும். எப்ப இறந்தாங்க, அவங்களுடைய இறப்பு சர்டிபிகேட் இல்லைனாலும் பரவாயில்ல, இறந்தவர்களுடைய தேதி என்றைக்கு இறந்தார்கள் என்பதை நீங்கள் குறிப்பெடுத்து அந்த படிவத்தில் நீங்கள் பூர்த்தி செய்து இறந்தவர்களுடைய சர்டிபிகேட் இருந்தால் நல்லது, இல்லை என்று சொன்னாலும் இதை நீங்கள் செய்திட வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இரட்டை பதிவுக்கும் இரண்டு ஒரு படிவம் இருக்கின்றது. இந்த இரட்டை பதிவையும் நீங்கள் தயவு செய்து அந்த வீடு வீடாக சென்று அவர்களுடைய படிவங்கள் 2 பேர் இருந்தால் அதையும் நீங்கள் ஒழுங்குபடுத்திட வேண்டும். குறிப்பாக ஒரே பேரில் பல இடங்களில் வாக்குகள் இருந்தாலும் அந்த வாக்குகளுக்கெல்லாம் அவரவர் வீடுகளுக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இன்றைக்கு கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதையும் நீங்கள் எதை என்று உறுதி செய்கின்ற வகையில் அது அப்படியே விட்டுட்டா யார் எல்லாத்தையும் போட்டு நீக்கிடுவாங்க. யார் அதில் உண்மையானவர்கள் என்பதை அவர்கள் உடனடியாக தேர்தல் அலுவலகத்திற்கு அவர்கள் தெரிவிக்க வேண்டியது. அதை நீங்களும் பெற்று அந்த நிலையை உருவாக்கிட வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இடமாற்றங்கள் அதே போன்ற வாக்காளர்கள் இருந்து இங்கே இடமாற்றங்களையும் நீங்கள் தயவு செய்து நாம் ஒவ்வொரு வாக்காளர்களையும் ஒரு குறிப்பிட்ட மணி நேரங்கள் சென்று மாலை நேரத்தில் நீங்கள் அந்த வாக்குகளை சரிபார்க்க வேண்டும். ஒவ்வொரு தெருக்களுக்கும் சென்று ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய திட்டங்களை இன்றைக்கு அனைத்து மக்களும் பயன்பெறுகின்ற வகையில் திட்டங்கள் கொண்டு சென்றிருக்கிறது. ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு திட்டங்கள் ஏதாவது ஒரு திட்டத்தில் பயன்பெறுகின்ற வகையில் மக்கள் பயன்பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே அது விடியல் பயணமாக இருந்தாலும், அது மகளிருடைய உரிமை தொகையாக இருந்தாலும், மக்களை தேடி மருத்துவமாக இருந்தாலும், இன்னுயிர் காக்கும் 48ஆக இருந்தாலும், இல்லம் தேடி கல்வியாக இருந்தாலும், இன்றைக்கு எண்ணற்ற பணிகளை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்து சாதனைக்குள்ள ஒரு ஆட்சியாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய தூதுவர்களாக செல்வதில் உங்களுக்கு எந்த விதமான சங்கடமும் இருக்காது என்பதை நான் குறிப்பாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன்னால் பேசியவர்கள் பல கருத்துக்கள் எடுத்து சொன்னார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளருடைய பரிந்துரையில் மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவர்கள் நம்முடைய பல பணிகளை நம்முடைய தொகுதிக்காக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். அது பாதாள சாக்கடை திட்டமாக இருந்தாலும், குடிநீர் பணிகளாக இருந்தாலும், இன்றைக்கு ஏரிகள், குளங்கள், பூங்காக்கள், விளையாட்டு திடல்கள், இன்றைக்கு மின்விளக்குகளாக இருந்தாலும், சாலைகளாக இருந்தாலும், எண்ணற்ற பணிகள், சுடுகாடுகள், மயான சுடுகாடுகளாக இருந்தாலும் அனைத்து பணிகளையும் நிறைவேற்றுகின்ற வகையில் ஒரு வரலாற்றில் இன்றைக்கு பதிவிடுகின்ற வகையில் சோழிங்கநல்லூர் தொகுதி மிகப்பெரிய இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அனைத்து கட்டமைப்புகளையும் உருவாக்கி ஒரு முதன்மையான தொகுதியாக நம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு கோட்டையாக சோழிங்கநல்லூர் தொகுதி இருந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒருவருக்கு ஒருவர் மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கூட அந்த கருத்துக்களை எல்லாம் நீங்கள் ரொம்ப ஆழமாக சென்று பார்த்தால் இந்த கருத்துக்களினுடைய விடை ஜீரோவாக இருக்கின்ற வகையில் இந்த சட்டமன்ற உறுப்பினரால் இதுவரை ஒரு தனிநபராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எந்த விதமான பாதிப்பும் இருக்காத வண்ணம் என்னை நான் பார்த்து பார்த்து நகர்த்திக் கொள்கின்றேன். எந்த விதத்திலையும் மக்கள் பணியை தவிர வேற எதிலையும் நான் தலையிடாமல் கழகத்திற்கோ கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளருக்கோ இல்லை மேலே அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளுக்கோ எதிரே அமர்ந்திருக்கின்ற பாக முகவர்களோ கழக அடலையர்களாக யாருக்கும் தலைகுனிவு இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னத்திற்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கும் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நாம் பார்த்து பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தேவைகளையும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பது மட்டுமே என்னுடைய கடமையாக நான் பணியாற்றுகிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சாலையில் செல்லும் போது பள்ளம் மேடுகள் இருக்கத்தான் செய்யும். நம்மை புரிந்து கொள்ளாதவர்கள் ஏதேதோ ஒரு மாய கதைகளை உருவாக்கி தவறான முறையில் இன்றைக்கு சொல்லிக் கொண்டு இருந்தாலும் கூட அவர்களுக்கு விடை நிச்சயம் கேட்டால் தெரியாது. உன்னால் என்னால் சட்டமன்ற உறுப்பினரால் என்ன பாதிப்பு, அவரை பற்றி குறை சொல்வதற்கு ஏதாவது ஒரு காரணம் என்று சொன்னால் குழந்தைகள் விளையாட்டு விளையாடும் போது என்னை அடிச்சுட்டான் அம்மா கிட்ட போய் சொல்ற மாதிரி தான் அந்த கதை இருக்குமே தவிர நிச்சயமா யாரும் இன்று வரை எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு சட்டமன்ற உறுப்பினராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உதயசூரியனால் தலைமை கழகம் அறிவிப்பின் மூலமாக கழக நிர்வாகிகள் ஒட்டுமொத்த உழைப்பின் பேரில் உதயசூரியனுக்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு பணியை தவிர எதையும் நான் ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை என்று பல கூட்டங்களில் சொல்லியிருந்தாலும் இந்த கூட்டத்திலும் நான் உறுதி சொல்கின்றேன். ஏன் என்று சொன்னால், நம்முடைய பொறுப்பாளர் புதியதாக நம்முடைய மாவட்ட பகுதிக்கு வந்திருக்கின்றார். அவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற BLA 2க்கள் 138 பேர்ல 3 பேர் மட்டுமல்ல, 189ல ஒருத்தர், 190ல ஒருத்தர், 191ல ஒருவர், 3 பேரும் வேலை நிமித்தமாக சென்றிருக்கிறார்கள். அவர்களும் விரைவில் வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்வார்கள் என்கின்ற உத்தரவாதம் தந்து வருகின்றனர். இவ்வளவு பேரும் பாக முகவர்களை தவிர வேற யாரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று பாக முகவருக்கு உத்தரவாதத்தை தருகின்றேன். பாக முகவர் இந்த வட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பெயர்களையும் நீங்கள் ரேண்டமாக எடுத்து செக் பண்ணுங்க. செக் பண்ணீங்கன்னா பாக முகவர்களை தவிர வேற யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நான் இந்த நேரத்தில் அனைத்து வட்டக்கழக செயலாளர் சார்பிலும் மாமன்ற உறுப்பினர் மேடையில் இருக்கின்றவர்கள் எதிரே அமர்ந்திருக்கிற சார்பிலும் பொறுப்பாளருக்கு அன்போடு நான் தெரிவித்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு பணிகளும் சிறப்போடு செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சி முதல்வர் அவர்கள் 25ஆம் தேதி கண்ணகி நகர் பகுதி மக்கள் அந்த பகுதிக்கு வருகை தர உள்ளார். அதை சிறப்போடு நம்முடைய மத்திய பகுதிக்கு ஒரு பகுதியை ஒதுக்கி தந்திருக்கின்றார் நம்முடைய அமைச்சர். அந்த பகுதியில் அணிதிரளாக சென்று அங்கே அந்த பகுதியில் அலங்கரித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களை சிறப்போடு வரவேற்கின்ற வகையில் காலையில் 9 மணி அளவிலெல்லாம் நீங்கள் எல்லாம் ஒன்று கூடி அங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சரை நாம் வரவேற்கின்ற வகையில் ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு இதுவரை இந்தியாவிலே இது போன்ற ஒரு நிகழ்வு இல்லாத அளவிற்கு அவர்களுடைய உடலுக்கு பிசியோதெரபி பண்ணுகின்ற வகையில் 6 வகையான அவர்களுக்கு அந்த உடல் அவர்கள் ஊனமற்றவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு அந்த சிகிச்சை அளிக்கின்ற வகையில் இந்தியாவிலே முதல் முதலாக நாம் தொகுதியில் சார்ந்திருக்கின்ற சோழிங்கநல்லூர் கண்ணகி நகர் பகுதியில் அந்த நிகழ்ச்சியில் திறந்து வைக்கின்ற ஒரு மகத்தான பணியினை செய்ய வருகை தர உள்ளார். அந்த நிகழ்வை மாவட்ட கழகத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் முதல்வரை ஒன்று கூடி வரவேற்போம். அதற்கு அனைத்து வட்டத்திலுள்ள நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பு சேர்க்க வேண்டும். இப்போது பகுதி கழகத்தினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் இன்றைக்கு புதியதாக பொறுப்புகளை மாவட்ட கழக செயலாளர் பரிந்துரையின் பேரில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வட்ட கழக செயலாளர்களுடைய அனுமதியோடு வட்ட கழக செயலாளர்கள் யாரை பேரை அறிவித்து எழுதி கொடுத்தார்களோ அவர்கள் பேரை மட்டுமே இந்த அறிவிப்பில் வருகை தந்திருக்கிறது தவிர பகுதி கழக செயலாளருடைய விருப்பத்திற்கு யாரையும் நான் என்னுடைய சுயநலத்திற்காகவோ என்னுடைய வேண்டியப்பட்டவர்கள் யாருக்கும் ஒரு பொறுப்பு கூட போடவில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொண்டு அவர்களை எல்லாம் இந்த நேரத்தில் புதியதாக பொறுப்பை நீங்கள் நம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்றவர் நம்மிடம் ஒப்படைத்திருக்கின்றார். நீங்கள் அந்தந்த வட்டத்தில் இருக்கின்ற வட்டக்கழக செயலாளரோடு இணைந்து பகுதி கழகத்தினுடைய அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் அனைத்து நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டு, உங்கள் அனைவருக்கும் புதியதாக பொறுப்பேற்றிருக்கின்ற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த நிகழ்வில் சிறப்போடு அனைவரையும் ஏற்பாடு செய்து வருகை தந்திருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய செயலாளருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி, BLA 2 அரசால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு வெப்சைட்ல, தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல போனீங்கன்னா, இன்னைக்கு 300வது பாகம் போனீங்கன்னா உங்களுடைய பெயர் அந்த வெப்சைட்ல, அரசுடைய வெப்சைட்ல இருந்திருக்கும். இதுவே திராவிட முன்னேற்ற கழகம் நாமை அங்கீகரித்திருக்கிறது என்று பெருமையோடு இன்றைக்கு நம்முடைய 26 தேர்தலில் சிறப்போடு பணியாற்றிய பகுதியாக, அந்த பகுதிக்கு உட்பட்ட பகுதியில் வட்டத்தில் சிறப்போடு பணியாற்றி அதிகமான வாக்குகளை பெற்றுத் தந்தவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர்கள் எல்லாம் பெருமைப்படுத்துகின்ற வகையில், அவர்களை எல்லாம் அவர் ஊக்கப்படுத்துகின்ற வகையில் மாவட்ட கழக செயலாளர் உங்களை எல்லாம் பெருமைப்படுத்துகின்றார். ஆகவே அவருடைய பெருமைக்குரியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். குறிப்பாக சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி உங்களுடைய விருப்பத்திற்கு பணியாற்றுகின்ற வகையில் உங்களோடு சேர்ந்து, உங்கள் பின்னால் நானும் சேர்ந்து பணியாற்றுவேன். மாவட்ட கழக செயலாளர் ஆணையை ஏற்று மத்திய பகுதி சிறப்போடு எந்த விதமான ஆள்பறிப்பும் இல்லாமல் பணியாற்றி சிறப்பாக 26இல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை பெற்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கரத்தில் ஒப்படைப்போம். ஒவ்வொரு பாகத்தினுடைய முகவர்களும் அந்தந்த பாகத்தில் நீங்கள் பணியாற்றுங்கள், அந்தந்த பாகத்தில் இருக்கின்ற வாக்காளர்களை சந்தியுங்கள், அந்தந்த பாகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு கழக நிர்வாகிகளோடு ஒருங்கிணைந்து இன்றைக்கு யாரும் எதையும் கொண்டு செல்ல போவதில்லை. அண்ணன் தம்பி உறவோடு ஒருவருக்கொருவர் நாம் நட்புறவோடு பழகி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்களாக, உறவினர்களாக ஒன்றோடு இருந்து பணியாற்றுவோம். எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு செல்ல போகிறோம்? இன்று இருப்போர் நாளை இல்லை. இன்றைக்கு நாமெல்லாம் ஒன்றிணைந்து பணியாற்றுவோம். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதை நடக்கும். தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் நாமெல்லாம் உறுப்பினர்களாக இருப்பது பெருமை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய கரத்தை சோழிங்கநல்லூர் தொகுதி வலுப்படுத்தும், வலுப்படுத்தும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.